Hi all, welcome to TnpscKattral channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சொல்லோட பிரிவில் நம்ம பார்க்கலாம். நம்ம சொல்ல வந்து இலக்கண வகையாக பிரிச்சிங்கன்னா நாலாக இருக்குது. அதே மாதிரி சொல்ல வந்து இலக்கிய வகையாக பிரிச்சிங்கன்னா நாலு இருக்குது. இலக்கண வகையில் என்னென்ன இருக்குது? பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இதே இலக்கிய வகையில் என்ன இருக்குது? இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடச்சொல்னு இருக்குது. ஓகே, இப்போ நம்ம இலக்கண வகை சொல்ல பார்க்கலாம். அதெல்லாம் இருக்கு இல்லையா, நாலு. பெயர்ச்சொல் ஃபர்ஸ்ட் இருக்கிறது பெயர்ச்சொல். பெயர்ச்சொல்னா என்ன? ஒரு பெயரை பற்றி குறிக்கிறது பெயர்ச்சொல். இந்த பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 6 வகைப்படும். இது என்னது? பொருட்பெயர். பொருட்பெயர்னா என்ன அர்த்தம்? ஒரு பொருளின் பெயரை குறிக்கிறது பொருட்பெயர். எடுத்துக்காட்டு மரம், வீடு, நாற்காலி, இதெல்லாம் ஒரு பொருளை பற்றி சொல்லுது இல்லைங்களா? இதெல்லாம் பொருட்பெயர். இடப்பெயர் அப்படின்னா என்ன? ஒரு இடத்தின் பெயர். ஒரு இடத்தின் பெயர் என்னவா இருக்கலாம்? ஒரு ஊரா இருக்கலாம், ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டா இருக்கலாம், எதை வேணாலும் இருக்கலாம். தமிழ்நாடு, திருச்சி, மதுரை அப்படின்னு ஒரு இந்தியா அப்படின்னு ஒரு நாடை பத்தி கூட சொல்லலாம். ஒரு இடத்தை பத்தி இடத்தின் பெயரை குறிக்கிறது இடப்பெயர். அடுத்தது காலப்பெயர். காலத்தின் பெயர் அதாவது என்னென்ன? காலை, மாலை, திங்கள்னு சொல்லலாம். இது திங்கள்னா என்ன? மாதம் அப்படின்னு அர்த்தம் தமிழ்ல. அப்போ மாதம், வருடம், ஆண்டு இதையும் சொல்லலாம். அதுவும் காலம்தான் இல்லைங்களா? இதே மாதிரி பொழுது இருக்கு இல்லையா, யாமம், நண்பகல், இந்த மாதிரி பொழுது சொல்லலாம். அதாவது காலத்தை பத்தி குறிக்கிறது காலப்பெயர். அடுத்தது சினை பெயர். சினைனா என்ன? சினைங்கிறது ஒரு உறுப்பு. சினைனா ஒரு உறுப்பு. என்ன, இப்போ மனுஷங்களோட உறுப்பா இருக்கலாம், செடி கொடிகளோட உறுப்பா கூட இருக்கலாம். கை, காது, கண் அப்படின்னு நம்ம மனுஷங்களோட உறுப்பா இருக்கலாம். பூ, இது மரங்களோட உறுப்பு, பூ, இலை, செடி அப்படின்னு இலைய மரத்தினை பத்தி சொல்லலாம். இது சினை பெயர். அடுத்தது பண்பு பெயர். பண்பு பெயர் உங்களுக்கே தெரியும். பண்புங்கிறது எது எதெல்லாம் சொல்லலாம்? வடிவம், குணம், இதை பத்தி இந்த மாதிரி சொல்றதெல்லாம் பண்பு பெயர். எடுத்துக்காட்டு சதுரம், பசுமை, கருமை, இது மாதிரி நிறத்தை பத்தி சொல்றது, இதெல்லாம் பண்பு பெயர். தொழிற்பெயர். தொழிற்பெயர் வினை செய்யறத குறிக்கிறது தொழிற்பெயர். பாடுதல், ஆடுதல், வற்றல். வற்றல்ங்கிறது தொழிலா அப்படின்னா ஆமா. இப்போ வற்றல் நம்ம காய வச்சோன்னா அதுல இருக்க தண்ணிலாம் வத்திருது இல்லைங்களா? அப்ப அது ஒரு தொழில் தான். அப்ப அது வற்றல், அதுவும் ஒரு தொழிற்பெயர். பொங்கல், பொங்கல் பொங்கி வருது இல்லையா? அப்போ அதுவும் ஒரு தொழிற்பெயர்.